சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இரட்டை இலை சின்ன வழக்கானது விரைவாக முடிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் தற்பொழுது தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. அதாவது இரட்டை இலை சின்னம் யாருக்கு சொந்தம் என்ற முடிவை நீதிமன்றத்திடம் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் கூற வேண்டும். தற்பொழுது வரை கால நீடிப்பு செய்து வருவதால் தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு தற்பொழுது உத்தரவை நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. மேலும் இரு தரப்பினர்கள் கடிதத்தை ஏற்றுக்கொண்ட தேர்தல் ஆணைய அதிகாரிகள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியிலிருந்து நீக்கியதற்கான எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஏனென்றால் அவர் செய்த தவறை சுட்டிக்காட்டி எந்த ஒரு கடிதமும் இதுவரை வரவில்லை. மாறாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கொடுத்த கடிதத்தில் சட்டவிரோதமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிறார் என்றும் ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து இல்லாமலும் அதிமுகவின் பொதுக்குழுவை அவசர அவசரமாக கூட்டி தன்னைத்தானே பொதுச் செயலாளராக அறிவித்துக் கொண்டார் என்றும் ஆதாரத்துடன் கடிதத்தை அனுப்பியுள்ளார். தற்பொழுது வரை தேர்தல் ஆணைய அதிகாரிகள் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் பதவிதான் உயர் பதவி என்றும் பொதுச் செயலாளர் பதவியே இன்னும் அங்கீகரிக்கப்படவில்லை என்ற தகவலையும் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் கூறியுள்ளார். தற்பொழுது இதையே ஆதாரமாக வைத்து தேர்தல் ஆணைய அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிக்கும். அதில் இரட்டை இலை சின்னம் முழுக்க முழுக்க ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு சொந்தம் என்ற தீர்ப்பை வழங்கிவிட்டால் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களது ஒட்டுமொத்த கதையும் முடிந்துவிடும். இனி அவர் அதிமுகவில் எந்த ஒரு பொறுப்பிலும் வகிக்க முடியாது, அரசியலிலும் ஓரம் கட்டப்படுவார் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவிற்கு தலைமை பொறுப்பை ஏற்றுவிட்டோம் என்ற ஆணவத்தில் தொடர் தோல்விகளை மட்டும்தான் சந்தித்துள்ளார். நிர்வாகிகளும் பிற கட்சிகளில் இணைந்து வருகிறார்கள். இது எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயலற்ற திறனை தான் வெளிப்படுத்துகிறது என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறியுள்ளார். இன்னும் ஒரு சில வாரத்தில் நீதிமன்றம் அதிகாரப்பூர்வமான உத்தரவை பிறப்பிக்கும். தற்பொழுது இந்த வழக்கை விரைவாக முடிக்க வேண்டும் என்ற உத்தரவும் தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு பிறப்பித்திருக்கிறது. இதனால் இன்னும் ஒரு சில வாரங்களில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரட்டை இலை சின்னம் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது கையில் வந்தால் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஏமாற்றம் மட்டுமல்ல, அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் பேரதிர்ச்சிக்கு உள்ளாவார்கள். வேட்பாளருக்கு இரட்டை இலை சின்னம் ஓ பன்னீர்செல்வத்தின் கையெழுத்து இல்லாமல் கொடுப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமாக ஓ பன்னீர்செல்வத்திற்கு பார்க்கப்படுகிறது.